அடங்கிய பிறகு மறுபடியும் வந்து கிச்சன் ரூம்ல போய் எனக்கு அருமையான சுவையான காப்பியை போட்டு வந்து கொடுப்பாங்க. ரெண்டு பேர் தானே வேலை செய்யறோம், ரெண்டு பேர் தானே சம்பாதிக்கிறோம். ரெண்டு பேர்த்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா அடிப்படையில ரெண்டு பேர்த்துக்கு உரிமைகள் ஒண்ணுதான். ஆனா அவங்க மட்டும் காலமுச்சோடு எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும், அதாவது பெரிய பதவியில இருந்த போதிலும் கூட நான் காலாட்டிக்கிட்டு உட்கார்ந்து இருந்துக்கிட்டு காஃபி போட்டு வரும்போது சர்க்கரை கொஞ்சம் குறைஞ்சி போச்சுன்னா என்ன இது படிச்சிருக்கேன்னு ஒரு கேள்வி கேட்பேன் நான். எல்லாம் கைத்தட்டி பாராட்டணும் நீங்க. வந்து நான் என்ன சர்க்கரை குறைஞ்சி போச்சுன்னு சொல்லுவேன் நான். அதுல என்னன்னு சொன்னா, இன்னைக்கு தமிழகம், தமிழ்நாடு, தமிழ் மக்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இனங்களும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ. பெண்கள் இல்லைன்னு சொன்னா எந்த முன்னேற்றமும் கிடையாது, எந்த வெற்றியும் கிடையாது. புரியுதுங்களா? அதனால இப்ப என்னன்னு சொன்னாங்கன்னாக்க, பெண்களை வந்து ஒரு அஞ்சு பேர் தெருவில் நீங்க வந்து வித்தியாசமா சட்டையை போட்டுக்கிட்டு வெளியே வந்துட்டாங்கவே என்னடா இவ்வளவு பெரிய போராட்டத்துக்கு வந்துட்டாங்களேன்னு சொல்லிட்டு போலீஸே பயப்படுவான். உண்டுதானுங்களா இல்லையா? அதனால இந்த நிகழ்ச்சிக்கு, அதாவது இன்னைக்கு வந்து தமிழ்நாடு மக்கள் நிலையம் நடத்த வந்த மனித உரிமைகள் கருத்தங்கத்திற்கு வந்து அதிகமான பெண்களை வந்திருக்காங்க ஆண்களை விட. அவங்களுக்கு வந்து சிறப்பான வகையில பாராட்ட கொடுக்க வேண்டும், சிறப்பான வகையில பாராட்ட கொடுக்க வேண்டும். உங்களுடைய இந்த பங்களிப்புக்கு நான் வந்து என்னுடைய தலை தாழ்ந்து என்னுடைய நன்றியையும் உங்களால் மட்டும்தான் இந்த கருத்தரங்கம் இன்றைக்கு சிறப்பாக இருக்கிறது. அப்படிதானே? அதுக்கு மீண்டும் நன்றி சொல்றேன். அதாவது ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கி உலகத்துக்கு கொடுக்கின்ற அற்புதமான ஒரு நீங்க தெய்வமாக இருக்கின்ற காரணத்தினால்தான் காவிரி ஒரு பெண், கங்கை ஒரு பெண், பூமி ஒரு பெண், உலகமே பெண்ணாக இருக்கின்றது. நீங்கள் தான் இந்த மண்ணினுடைய அற்புதமான போராளி, புரட்சியாளர், புரட்சிக்கு வித்திடுகின்றவர்கள். ஆகவே இந்த மனிதநேய மனிதநேயத்தின் இன்றைக்கு மனிதநேய உரிமைகளுடைய கருத்தரங்கிற்கு நீங்கள் வந்ததற்கு நன்றி சொல்கின்றேன், நன்றி சொல்ல கடமைப்பட்டுகிறேன். அனைத்து மகிழ்பவளும் அணைப்பல்ல அவளல்லவா, ஒரு அணைப்பில் அடங்குவதும் அவளல்லவான்னு கண்ணதாசன் பாடுவார். நான் என்ன சொல்றேன்னா, அதாவது குழந்தையை கட்டி வளர்த்து ஆளாக்கி இந்த நாட்டிற்கு அர்ப்பணிப்பது நீங்கள். ஆண்களுடைய பங்களிப்பு பெருசா இல்லைங்கிறத நான் ஆனா ஆனா இருந்துகிட்டு சொல்ல கடமைப்பட்டு இருக்கின்றேன். ஆகவே உங்க நீங்கள் சரியாக நின்றால், சரியாக இருந்தால், போராட்ட குணம் உங்களுக்கு இருந்தால், அதாவது வலி என்பது வந்து பிரசவ வலியை விட அதிகமான வலி உலகத்துல எங்கேயுமே இல்லை. அந்த வலியை தாங்குவதைப் போலவே நீங்கள் போராட்டத்திற்கும் தலை தாங்கி வெளியே தூத்துக்குடியில வந்துட்டீங்கன்னு சொன்னா, இங்க இங்க நாங்க பேசிய அத்தனை தலையுடைய பேச்சும் வந்து அது நியாயமா இருக்குன்னு உணர முடியும். எல்லாம் வருத்தப்பட்டாங்க இருந்துகிட்டே இல்லை. போராட்டம் இன்னைக்கு மழுங்கி போச்சு. நம்ம தலைவர் வந்து தொழிலாளர் சங்க தலைவர் சொல்கின்ற போது உங்களுக்கெல்லாம் தெரியணும், இந்த போராளிகளுக்கெல்லாம் துணை நின்ற இயக்கம் இந்த போராட்டத்திற்கெல்லாம் துணை நின்ற இயக்கம், போராட்டத்தை சட்டங்களை இயற்றவருக்கு துணை நின்ற இயக்கம் கம்யூனிஸ்ட் இயக்கம். அந்த இயக்கங்கள் தான் வந்து அனைத்து சட்டங்களையும் இயற்றியது. இந்த உண்ண உணவு உடுக்க உடை இருக்க இடம், உண்ண உணவு உடுக்க உடை இருக்க இடம் என்ற தத்துவத்தை கொடுத்ததே கார்ல் மார்க்ஸ் அவர்கள் தான் இல்லை. ஆனா இந்தியாவில் கார்ல் மார்க்ஸ் சொன்ன கம்யூனிஸ்டுகள் சொன்ன தத்துவத்தை வந்து நடைமுறைப்படுத்த காரணமாக இருந்தவர் அம்பேத்கர் மட்டும்தான். அம்பேத்கருடைய சட்டத்தால் தான் இன்னைக்கு வந்து இந்தியா வந்து இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து அடிமை நாடாக இல்லாமல் இருக்கின்றது. அப்பேற்பட்ட எட்டு மணி நேரம் வேலை, எட்டு மணி நேரம் உழைப்பு, எட்டு மணி நேரம் ஓய்வு, சம்பளம் குறைவாக அதிகமாக கொடுக்க வேண்டும், உங்களை சுரண்டக்கூடாது என்று அம்பேத்கர் சட்டம் இயற்றி அந்த அரசியல் சட்டம் தான் இன்னைக்கு இந்தியாவை வழிநடத்தி கொண்டு நூத்தி எழுபத்தி நாலு நாடுகளுக்கும் பிரான்ஸ் நாடு வந்து ஒரு சுற்றறிக்கை. உலகத்திலே அம்பேத்கருக்கு இன்னைக்கு சிலை திறக்கப்பட்டிருக்கின்றது. அந்த மா மனிதர் தான் மனித குலத்திற்காக சட்டங்களை இயற்றி சட்டங்களை நடைமுறைப்படுத்தி குறிப்பாக பெண்களுடைய அனைத்து நலனுக்கும் பாடுபட்டவர். அப்பேற்பட்ட மனிதநேயமிக்க மனிதர், சமூகத்தில் அக்கறை காட்டியவர், சமூகத்தை தன்னுடைய குடும்பத்தமா பார்த்து அரசியல் சட்டத்தை மாமேதையினுடைய பிறந்த நாள், அவருடைய பிறந்த நாள், அவருடைய வாழ்ந்த நாள் அனைத்துமே தொழிலாளர்களுக்கான ஒரு நாள் தான் என்பதை சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அதை விட பார்த்தீங்கன்னா ஜாலியன் வாலாபாக்குங்கிறது வந்து இங்க இருக்கக்கூடிய அறிஞர்களுக்கெல்லாம் தெரியும். ஜாலியன் வாலாபாக்கில் வந்து பஞ்சாப்ல இருக்க ஜாலியன் வாலாபாக்கில் அன்னைக்கு வந்து மக்கள் போராடுகின்ற பொழுது டயர் டயருங்கிற ஒரு கொடுமைக்காரன் வந்து கிட்டத்தட்ட பல மக்களை வந்து சுட் துப்பாக்கியால் சுட்டு கொன்னான். யாரு? டயர் என்கிற ஆங்கிலே வெறி பிடித்தவன் பஞ்சாப்ல ஜாலியன் வாலாபாக்கில். அந்த கொடுமையை விட இன்னைக்கு தூத்துக்குடியில் இருக்கிற மக்கள் ஸ்டெர்லைட் ஆலையில நேருக்கு நேரா நெஞ்சில சுட்டவன் போலீஸ்காரன் உண்டா இல்லையா? நேருக்கு நேரா நெஞ்சில சுட்டு கொலை செய்த பாவிகள் இருக்கின்ற ஒரு இடமாக இந்த தூத்துக்குடி மண் இருந்திருக்கின்றது. இன்னைக்கும் இங்க எல்லாருமே சுட்டி காட்டினாங்க. யாரெல்லாம் வந்து மக்களை கொல்வதற்கு காரணமாக இந்த காவல்துறை சேர்ந்தவர்களை இன்றைக்கு வந்து இப்ப கூட வந்து பதவி ப்ரமோஷன் கொடுத்து பெரிய லெவலில் வச்சிருக்காங்களே ஒழிய இந்த மனித மிருகங்களை தடுக்கவில்லை, அவர்களுக்கு தண்டனை கொடுக்கவில்லை, அவர்களை வந்து தண்டிக்கவில்லை. இதெல்லாம் வந்து நீங்க இன்னும் பார்த்துக்கிட்டு நம்ம இருக்கிறோம் நம்ம இதுல. இப்போ அந்த மரணம் வந்து எனக்கு வந்திருக்கணும். நான் எல்லா இடத்துலையும் என்னுடைய பிள்ளைகள்கிட்ட சொல்லுவேன். நான் வீட்டை விட்டு நான் பெரிய பதவியில் இருந்தவன், பெரிய வந்து அதிகாரத்தில் இருந்தவன், நிறைய வந்து தொழிலாளிக்காக பாடுபட்டவன். அப்பேற்பட்ட நிலையில நான் வீட்டை விட்டு வெளியே வரும்போதே அன்னைக்கு வந்து தொண்ணூத்தி ஐந்துகள்லாம் எப்போ கொலை விழும் எப்போ வெட்டு விழும்னு தெரியாது.
என்னுடைய குழந்தைகள்கிட்ட நான் என்ன சொல்லிட்டு வருவேன்னா, அலிபாபா ஒரு நாற்பது திருடர்கள் இந்த படத்துல வந்து தலை வேறு கால் வேறு முண்டை வேற வந்து வெட்டி போட்டுருவாங்க. என்னைக்காச்சும் எத்தனையும் பொருத்தி புதைக்கப்படுகின்ற நேரம் வந்தால் அதுக்காக நீங்கள்லாம் சந்தோஷப்படுங்களே இந்த பிள்ளைகள்கிட்ட சொல்லியிருப்பேன் நான். அவங்க ரொம்ப வந்து கதறி போயிடுவார்கள். அப்படி சொல்லி சொல்லி வளர்க்கப்பட்டதுனால இன்னைக்கு அவங்க போராளியாகவே இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். ஆகவே நாம் வந்து அதை வந்து தாய்மார்கள்லாம் நினைக்கணும். இது இது வந்து இன்னைக்கு மனித உரிமை நாள்ல வந்து நம்ம மனித உரிமை நடக்கிறது கொடுமைகள் நடந்து கொண்டு இருக்கின்றது. முன்னாடி சொல்லும் போது கூட இங்க ரெண்டு மந்திரி இருந்தாங்க. இன்னைக்கு வள்ளி அந்த மந்திரி வந்து இந்த இந்த மண்ணுக்கு இந்த மக்களுக்கு அந்த ஸ்டெர்லைட் ஆலையில வந்து சுட்டு கொன்ன பாவிகளுக்கு அதை தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்களா? கொடுத்துருக்காங்களாமா? கொடுத்துருக்காங்களா இன்னைக்கு? அதுல இன்னைக்கு வள்ளியும் வந்து அது நடைமுறைப்படுத்தப்படாமல் இருக்குது. ஒருத்தன் வந்து வந்தோன்னா இங்க தென்காசி மாவட்டத்தில் ஒரு டிஎஸ்பி வந்து பல்ல புடுங்கினான். தென்காசி மாவட்டத்துல இருந்து ஒரு எஸ்பி ஆர்ட்ட வந்து ஒருத்தருடைய சின்ன குற்றங்களுக்காக பல்லை புடுங்கினான். அவனுக்கு பதவி உயர்வு கொடுக்கப்பட்டு இன்னைக்கு பெரிய பதவியில் இருக்கிறான் இன்னைக்கு அதுல. ஆகவே அரசாங்கம் என்பது அடக்குமுறையை பயன்படுத்தி ஒர்க் பண்ண பணி செய்யக்கூடிய போராடக்கூடிய மக்களை ஒடுக்குகின்ற ஒரு கருவியாக தான் இன்று வரையிலும் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே நாம் வெற்றி பெற வேண்டும், நம்ம வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் உங்கள் குழந்தைகளை காப்பதைப் போலவே, உங்கள் குடும்பத்தை காப்பதைப் போலவே, உங்களுடைய சந்ததியை காப்பதைப் போலவே நீங்க போராட்டத்துக்கு வந்தால் மட்டும்தான் தூத்துக்குடி வந்து விடுதலை பெறும், வெற்றி பெறும், அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர முடியுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். நீங்க அதுல இதை வந்து கட்டாயமா தெரிஞ்சுக்கணும். கட்டாயமா தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம வெற்றி அடைய முடியும். சட்டங்கள் இருக்கட்டும், இன்னைக்கு ஐயா கூட சுட்டி காட்டினாங்க, நாற்பது சட்டங்கள் இன்றைக்கு நாலு சட்டங்களாக இந்த மத்திய அரசு இன்னைக்கு மாத்திருக்கு. தெரியுமா இருக்காச்சும்? சட்டம்னா என்னமே தெரியாது. நாலு சட்டம் என்ன, நாற்பது சட்டம் என்னன்னு மக்கள் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதனால என்னன்னு சொன்னா இன்னைக்கு பன்னெண்டு எட்டு மணி நேரம் வேலை, எட்டு மணி நேரம் ஓய்வு, எட்டு மணி நேரம் மகிழ்ச்சி. இந்த போய் இன்னைக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க பன்னெண்டு மணி நேரம் வேலை என்பதை வந்து மத்திய அரசு சட்டம் கொண்டு வந்திருக்கு. தெரியுமா உங்களுக்கு? அதுல பன்னெண்டு மணி நேரம் கொண்டு வந்துட்டாங்க. உழைக்கின்ற மக்களை சுரண்டுவதிலே வந்து மத்திய அரசும் மாநில அரசும் இணையாக தான் இருக்கிறாங்க. அதுல எந்த குறைகளும் இல்லை. ஆகவே வருகின்ற காலத்தில் நமக்கு வந்து நம்முடைய மூதாதையர்கள் மலைகளை கொடுத்திருக்கின்றார்கள், மரங்களை கொடுத்திருக்கின்றார்கள், ஆறுகளை கொடுத்திருக்கின்றார்கள், நதிகளை கொடுத்திருக்கின்றார்கள். அதெல்லாம் ஆறுகளையும் நதிகளையும் மலைகளையும் இன்னைக்கு வெட்டி எடுத்து நம்முடைய வருங்கால சந்ததி வந்து துன்பத்திலே சூழலுக்கு காரணமாக இந்த அரசு இருந்து கொண்டிருக்கின்றது. கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் வந்து ஒரு பிடி மண்ணை கூட வந்து ஆத்துல இருந்து எடுக்க முடியாது. சட்டம் இருக்கா இல்லையா? ஒரு பிடி மண்ணை கூட வந்து கேரளாவில இருந்து இந்த மண்ணில இருந்து எடுக்க முடியாது. என்ன, மண்ணை எழுவது தாயினுடைய மடியில் இருக்கு, குழந்தையை பறிப்பதை போலேங்கிறத அவன் நினைக்கிறான். ஆனா தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா மலையை உடைச்சிட்டானுங்க, ஆத்தை வந்து கொளுத்திட்டானுங்க, ஒண்ணும் இல்லாம போயிட்டு இருக்கு. இதை ஏன் நான் சொல்றேன்னா, நம்ம ஆத்து தண்ணியை குடிச்சோம், குளத்து தண்ணியை குடிச்சோம், கேணி தண்ணியை குடிச்சோம், இன்னைக்கு கேன் தண்ணியை குடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் நம்ம தடுக்கிறதுக்கு நம்ம வந்து தெருவில் வந்து போராடவில்லை, எனக்கு வயதாகி போச்சு, என்ன முடியலைங்கிற நிலைமையே கூடாது, இருக்கக்கூடாது. மரணம் என்பதை கூட வந்து போராட்ட களத்தில் போகின்ற பொழுதுதான் நீ வரலாற்று இங்க இருக்கக்கூடிய ஆட்கள் மாதிரி நிற்க முடியும். மரணம் வருகின்ற பொழுது கூட போராட்டத்தை கையில் எடுத்து போராடவில்லை என்றால் நாம் வந்து இந்த மண்ணிலே பிறப்பதற்கே அர்த்தம் இல்லாம போய்விடும். இந்த மண்ணில வாழ்வதற்கே அர்த்தம் இல்லாம போய்விடும். ஆறுகள் தொலைந்து, மலைகள் தொலைந்து, காடுகள் தொலைந்து, அனைத்தையும் தொலைந்து விட்டு வந்து நம்ம எப்படி வந்து காற்றை சுவ-, நல்ல காற்றை சுவாசிக்க முடியும்? எப்படி நல்ல தண்ணீரை குடிக்க முடியும்? ஆகவே தோழர்களே, நாம் இன்றைக்கு கூடியிருக்கின்ற இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அற்புதமான உரையாற்றி இருக்கின்றார்கள். செல்வம் அவர்களும் ஐயா தலைவர் அவர்களும் எல்லாருமே சிறந்த வகையில உரையாற்றி இருக்கிறார்கள். அவர்களுடைய உரையெல்லாம் நீங்க கேட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க வந்து வழிகாட்டுங்க எங்களுக்கு, நீங்கள் வந்து எங்களுக்கு வழிகாட்டுங்கள். உங்கள் வழிகாட் பெண்களுடைய வழிகாட்டுதலே இந்த தூத்துக்குடி மாவட்டம் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணம் செய்ய வேண்டும். போராட்டம் என்றால் முதல்ல நான் வர்றேன்னு வந்துருங்க. வரலாமா? போராட்டம் என்றால் இப்ப ஸ்டெர்லைட் ஆலைக்காக போராடி வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து ஏழு தீர்மானம் நிறைவேற்றியிருக்காங்க. அதுல குறிப்பா வந்து தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலைக்கு வந்து எல்லாம் கையகப்படுத்துவதில் வந்து எவ்வளவு பெரிய துரோகம் நடந்திருக்குது, நடந்திருக்குதா இல்லையா? அந்த துரோகத்துக்கு வந்து எப்படி முடிவு கட்டணும்? காலையில கூப்பிட்டு பேசுகின்ற போது மணி அவர்கள் வந்து நாங்க மூணு கிட்டத்தட்ட முப்பது வருஷங்களா போராடி ஓய்ந்து போயிட்டோம் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், அடுத்த கட்ட ஒரு போராட்டம் அற்புதமா இருக்குது, மாத்தி மாத்தி சிந்திச்சோம்னா போராட்டத்துல வெற்றி பெறலாம். நான் மணிக்கிட்ட என்ன சொல்லியிருக்கேன்னு சொன்னாக்க, அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான சட்டமன்ற தேர்தல் வருகிறதுக்கு முன்பாக சட்டமன்றம் வந்து நடக்க போகுது. நடக்க போகுதா? சட்டமன்றத்தை வந்து முற்றுகை போராட்டம், சட்டமன்றத்தை வந்து தொடர் முற்றுகை போராட்டம். அதை வந்து என்னன்னு சொன்னா, உயிரே போனா கூட பரவாயில்ல, நாம் இழந்ததை அனைத்தையும் மீட்க வேண்டும் என்று சொன்னால் அரசாங்கம் நமக்கு அடங்க வேண்டும் என்று சொன்னால், அரசாங்கம் நம்மளுடைய கோரிக்கைக்கு செவிமடுக்க வேண்டும் என்று சொன்னால், அரசாங்கம், அரசாங்கத்திற்கு நாம் ஒரு சவாலாக இருக்கணும். சவாலாக இங்க பாருங்க, என்ன சொல்றேன், வயிற்று வலி இல்ல, ஹார்ட் அட்டாக்ல சாவது சாவே இல்லை. மரணம் என்பது வந்து போர்க்களத்தில் சாவது மட்டும்தான் அது சிறப்புக்குரியது, மரியாதைக்குரியது. அப்பொழுதுதான் நீங்கள் காலங்காலமாக பாராட்டப்படுவீர்கள், போற்றப்படுவீர்கள். எங்க அம்மா இருந்து இப்படி போராடினாங்க தூத்துக்குடியில, எங்க அக்கா இருந்து இப்படி போராடினாங்க தூத்துக்குடியில, எங்க அம்மாவும் எங்க அக்காளும் என் தங்கச்சி என் சகோதரிகள் என் அண்ணனும் என் தம்பியும் போராடிய காரணத்தினால்தான் தூட்டுக்கு தூத்துக்குடி தமிழ்நாட்டுக்கு வழிகாட்டியாக இருக்குது என்ற நிலையை உருவாக்க வேண்டும் என்றால் நீங்கள் கட்டாயமா போராடணும். போராடலாமா?
பெரிய சத்தம். போராடலாமா? போராடலாமா? இந்த அரசாங்கத்தை எதிர்த்து வந்து போராட தயங்கவே கூடாது. நான் சொல்றேன் நான். அதனால வந்து இன்னைக்கு வரும்போது கூட ஏய்யா இந்த வயசுல போய் இன்னும் போராட்டம் போராட்டம்னு சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லி வீட்டுல ஒரே வருத்தப்படுவாங்க. அவங்களுக்கு நான் போராட்டத்துக்கு போல வேற விஷயத்துக்கு தான் போறேன்னு சொல்லி வந்திருக்கிறேன் நான். அதுல வேண்டாம், ஒதுங்கிரு, அடங்கிருன்னா அடங்க மறுப்போம்னு சொல்லிட்டு திரும்ப அத்து மீறுவோம், திமிர்ந்து எழுவோம், திருப்பி அடிப்போம்னு சொல்லுவாரு. அதனால போராட்ட களத்தில் மரணம் அடைவது வரலாற்றை நீக்கக்கூடிய அற்புதமான காரியம். இங்கே இன்னைக்கு வந்து சிலைகளாய் இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களும் போராட்ட களத்தில் நமக்காக நின்றவர்கள் பெரியார் இயக்கத்தை சார்ந்தவர்கள் தான். பெரியார்கிட்ட போராட்டத்துக்கு வாங்கன்னு சொன்னா ஒண்ணும் இல்லை, சண்டை போட மாட்டார், திட்ட மாட்டார், வம்பளிக்க மாட்டாரு. முதல்ல லுங்கி எடுத்து கட்டிக்கிட்டு பெட்டி எடுத்துக்கிட்டு வந்து அது ஜெயிலுக்கு போ வந்துருவார் தந்தை பெரியார் அவர்கள். மானத்தோடு வாழுவதற்கு எனக்கு மரியாதை கற்றுக் கொடுத்த தந்தை பெரியார் அவர்கள். தந்தை பெரியார் மட்டும் தமிழ்நாட்டில் பிறக்காம இருந்திருந்தால் மனிதநேயம், சுயமரியாதை அனைத்துமே நமக்கு கிடைத்திருக்காங்க. இன்னைக்கு இன்னைக்கு இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது மாநிலம் எட்டு யூனியன் டெரிட்டரி காரணம் தமிழ்நாட்டை பற்றி பொறாமைப்படுறான், எரிச்சல் அடைகிறான். இந்த நாடு மட்டும் எப்படி எல்லா வகையிலையும் சிறப்பாக இருப்பதற்கு வேறாக இருந்தவர்கள், விழுதாக இருந்தவர்கள், விதையாக இருந்தவர்கள் திராவிட சிந்தனையாளர்கள். அங்க இருக்கவங்க தான் பெரிய போராளிகள். ஆகவே இப்பேற்பட்ட போராளிகள் இன்னைக்கு படமாக இருக்கின்றார்கள். நாங்கள், நீங்களும் நானும் நம்ம வீட்டில் நாளைக்கு நம்ம மரணத்திற்கு கூட நம்ம மக்களும் மனைவியும் குழந்தைகளும் உங்களை பார்த்து வணங்க வேண்டும், போற்ற வேண்டும், புகழ வேண்டும் என்று சொன்னால் மண்ணை காக்க வேண்டும், மலையை காக்க வேண்டும், ஆறுகளை காக்க வேண்டும், செல்வத்தை காக்க வேண்டும். தமிழ்நாடு தூத்துக்குடி தமிழ்நாட்டுக்கே வழிகாட்டாக இருக்க வேண்டும். அந்த வழிகாட்டியாக இருப்பதற்கு இங்கே தலைவர்கள் கூறிய அனைத்து கருத்துக்களையும் எடுத்துக்கொண்டு நீங்கள் போராட வேண்டும். தாய்மார்கள் வரலாமா? இங்க வர்றவங்க அத்தனை பேரையும் எழுதிக்கங்க. இவங்க தான் இனிமேல்ட்டு உங்களுக்காக தலைமை தாங்கி நிகழ்ச்சியை நடத்தலாமா? செய்யலாமாமா? எனக்கு சட்டம் சரியாவில்லையே. செய்யலாமா? செய்யலாம். ஆகவே அரசாங்கம் நம்மளை கண்டு மிரள வேண்டாம், அரசாங்கம் நம்மை கண்டு அடிவணங்க வேண்டாம். நம்மளுக்கு சுயமரியாதை கொடுக்கட்டும், சுயமரியாதையோடு வாழ்வதற்கான வழிகளை சொல்லட்டும். இங்க ரெண்டு மந்திரி இருக்கிறாங்க. நான் கேட்கிறேன், ரெண்டு மந்திரியும் வந்து ஸ்டெர்லைட்ல செத்தவனுக்கு வந்து ப்ரொமோஷன் கொடுத்துருக்கிறீங்களே, அந்த அந்த அவர்களை வந்து விரட்டி அடிச்சிருக்க வேண்டாமான்னு அவங்க சொல்லியிருக்கமா சொல்லக்கூடாதா? அப்புறம் எதுக்கு நீங்க மந்திரியா தூத்துக்குடிக்கு இருக்கிறீங்க? உங்க பொண்டாட்டி, உங்க புள்ள, உங்க புருஷன், உங்க சுத்தம் புத்தம் அத்தனை பத்தி வளர்த்துக் கொள்வதற்கு மந்திரியா இருக்கிறீங்களா? அது கூடாது, அது கூடாது. அதை அண்ணா சொல்லி கொடுக்கல, அதை பெரியார் தந்தை பெரியார் அவர்கள் சொல்லிக் கொடுக்கவில்லை. நீங்கள் வாழ்கின்ற வாழ்க்கை, நீங்கள் மந்திரியா இருப்பது இந்த மண்ணினுடைய மகிமையை, இந்த மண்ணினுடைய பெருமையை, இந்த மண்ணினுடைய முன்னேற்றத்தை, இந்த மண்ணுடைய வெற்றிக்காக பாடுபட வேண்டும். ஸ்டெர்லைட் ஆலை இன்றும் மூடப்படவில்லை என்பது வருத்தமான செய்தியாக தான் இருக்குது. அது என்றைக்கு மூட திறக்க நினைத்தாலும் நாங்கள் போராடுவோம், போராடாமல் விடமாட்டோம் என்று சொல்லிக்கொண்டு, ஆகவே போராட்ட குணத்தை கைவிட்டால் வாழ்க்கை அழிந்தே விடும். இன்னைக்கு கூட வந்து என்னையா அப்படிலாம் தம்பி வந்து கேட்டாரு, நான் எனக்கு வந்து சுகர் இருக்கு அப்படின்னு சொன்னா, எனக்கும் சுகர் இருக்கு.
எனக்கு சுகர் இருக்குது. ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படக்கூடாது. சமூகத்தில் போராடுகின்ற போராட்டத்தை குணத்தை எடுத்தவர்கள்லாம் நூறு வயசு வரலி வாழ்ந்திருப்பார்கள். அவர்களுக்காக அதை வாழ்வோம், அவர்களுடைய வெற்றியை நோக்கி பயணப்படுவோம் என்று சொல்லிக் கொள்வதோடு, மனிதனாக வாழ்ந்திட வேண்டும் மனதின் வையடா, மனிதனாக வாழ்ந்திட வேண்டும் மனதில் வையடா, வளர்ந்து வரும் உலகத்திற்கே நீ வலது கையடா, தனி உடைமை கொடுமைகள் தீர தொண்டு செய்யடா, தானா எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடான்னு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் மனித உரிமை நாளிலே அற்புதமான கவிதையை பாடியிருக்கின்றார்கள். ஆகவே மனிதனாக வாழ வேண்டும் என்ற கருத்தை மனதில் வைத்து போராட்டத்திற்கு தயாராகுங்கள். யார் வந்தாலும் தூக்கி எறிவோம் என்ற நிலைப்பாட்டை உருவாக்குங்கள். உங்களை கண்டு அஞ்சட்டும், உங்களை கண்டு பயப்படட்டும். அது மந்திரியாக இருந்தாலும் தந்திரியாக இருந்தாலும் முதலமைச்சராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நாம் அவர்களை வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஒரு நியாயமான கோரிக்கையை நிறைவேற்றி கொடுங்கள் என்ற கருத்தை வலியுறுத்தி கொள்கிறோம். அரசாங்கம் செய்யாது, அரசாங்கம் செய்யாததை நாம் தடுக்க வேண்டும் என்றால் ஒரே வழி போராட்டம் தான், போராட்டம் தான். நன்றி, வணக்கம்.